அம்பாளுக்கு உரிய மாதம் நல்ல மாதமாகத்தானே இருக்கும். அழிக்கவே முடியாத கர்மாக்களாக இருந்தாலும் கூட, பெரிய துன்பத்துல இருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் கூட. வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ஆடி மாதம் இன்னைக்கு முதல் தேதி. இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே அவ்வளவு விசேஷம், அவ்வளவு ஒரு அருள் தரக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்துல அம்பாளினுடைய முழு அனுகிரகமும் எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிற ஒரு ஆசையோடு இப்ப வந்து இந்த ஆடி மாசத்துல சில விஷயங்கள் சொல்லுவாங்க. திருமணம் பண்ணக்கூடாது, ஏன் ஒரு பெண் பார்த்து நிச்சயம் கூட பண்ணக்கூடாது, முக்கியமா சுப நிகழ்வுகளுக்கான எந்த ஒரு விஷயங்களுமே பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இது அம்பாளுக்கு உரிய மாதம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அம்பாளுக்கு உரிய மாதம் நல்ல மாதமாகத்தானே இருக்கும். ஏன் இந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்றாங்க? பெண் பார்க்க கூட போகக்கூடாது, எந்த ஒரு சுப நிகழ்வுகளும் வந்து இந்த மாதத்துல நடக்கக்கூடாது, ஒரு இடம் வாங்குவது, இல்ல ஒரு இடத்துல ஒரு வீடு கட்டி அது குடி போகிறது, இப்படி எல்லா விதமான சுபகாரியங்களும் வந்து இந்த மாதத்துல நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்களேம்மா. ஆனா நீங்க இந்த மாதம் வந்து அம்பாளுக்கு உரிய மாதம், அம்பாளினுடைய அருள் பெறக்கூடிய மாதம் அப்படின்னு எல்லாம் நீங்க சொல்றீங்க. அப்ப ஏன் இந்த சுப நிகழ்வுகளை எல்லாம் இந்த மாதத்துல நடக்கக்கூடாது அப்படின்ற கேள்வி வந்து எல்லாருடைய மனதிலையும் இருக்கு. எங்கிட்ட அதிகமா கேட்ட கேள்வியும் அந்த கேள்விதான். அதாவது ஆடி மாதம் உண்மையாக அம்பாளுக்கு உரிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அம்பாளினுடைய முழு அனுகிரகமும் முழு அருளையும் ஒரு பெரிய சக்தியும் வந்து பக்தர்களுக்கு தரக்கூடிய ஒரு மாதமாக இருந்தாலும் ஏன் இந்த மாதம் வந்து சுப நிகழ்வுகளுக்கு ஒதுக்கி வைக்கப்படுது அப்படின்னா, அம்பாள் சிவபெருமானை பிரிந்து தவமிருந்த ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். அதனாலதான் இந்த மாதத்துல சுப நிகழ்வுகள் ஒதுக்கி வைக்கப்படுது, தள்ளி வைக்கப்படுது. சிவனும் சக்தியும் சேர்ந்தது மட்டும்தான் மங்களம். சிவனும் சக்தியும் சேர்ந்திருப்பது மட்டும்தான் பேரருள், பிரம்மாண்ட அருள் இல்லையா? ஒரு மங்களம் தரக்கூடிய, ஒரு சுபத்தை தரக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் சிவனும் சக்தியும் சேர்ந்ததுதான் இல்லையா? ஆக இந்த அம்பாள் வந்து முழுமையாக இந்த மாதம் சிவனை பிரிந்து தவம் இருந்த அந்த மாதம் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் சுப நிகழ்வுகள் வந்து இந்த மாதத்துல வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மாதத்துல குழந்தை பெத்துக்க கூடாது, ஆடி மாசத்துல குழந்தை பிறந்தா ரொம்ப கஷ்டம், பிரச்சனை, ஆடி மாசம் குழந்தையே பெறக்கூடாது அப்படின்னு நிறைய வந்து ஆடி மாசம் கணக்கு பார்ப்பாங்க. நிறைய பேர் திருமணம் முடிச்சவங்களை வந்து ஒதுக்கி கூட வைக்கிறத நம்ம பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஏன் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் வந்து சில விஷயங்களை இந்த அறிவியல் எல்லாம் வராத காலங்களுக்கு முன்னாடியே வந்து நம்ம மேல இருக்கிற ஒரு அக்கறையில அவங்க சோதிச்சு அவங்க பல விஷயங்கள்ல சொல்லுவாங்கல்ல, அனுபவ ரீதியாக கொண்டு வந்ததுதான் இந்த ஆடி மாசம் வந்து குழந்தை பெத்துக்க கூடாது. ஏன் அப்படின்னா சூழல்கள் வந்து மாறும், இயற்கை மாற்றங்கள் வந்து அதிகமா இந்த ஆடி மாதத்துல நடைபெறும். காற்று, திடீர்னு மழை, திடீர்னு வெயில், இப்படி எல்லாமே கலந்து இருக்கக்கூடியது இந்த ஆடி மாதத்துல இருக்கும். அளவுக்கு அதிகமான காற்று இருக்கக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம். ஆக இந்த கூழ் படைப்பது கூட அதற்காகத்தான். நோய் நொடிகள் இல்லாம மக்கள் ஆரோக்கியமா ரொம்ப எளிமையா செரிக்கக்கூடிய அந்த கூழை உண்டு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கக்கூடிய அந்த கூழை சாப்பிடும்போது நமக்கு வந்து அதை அம்பாளுக்கு படைச்சு நம்ம உண்ணும்போது அம்பாளுக்கு நன்றியை சொல்லி நமக்கு அருள் தரக்கூடிய ஒரு பேரருளை தரக்கூடிய அம்பாளுக்கு நன்றியை தெரிவிச்சு அந்த கூழை அம்மாவுக்கு படைச்சு அந்த கூழை நம்ம எல்லாரும் உடலுக்குள்ள எடுத்துக்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், எந்த ஒரு நோயும் அண்டாது. அப்படிங்கிறதுக்காகத்தான் நம் முன்னோர்கள் வந்து ஆடி மாதம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்துல அனுபவ ரீதியான பல உண்மைகளை நமக்கு பல நன்மைகளை வந்து நமக்கு விட்டுட்டு போயிருக்காங்க. ஆனா நம்ம காலங்கள் மருவி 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 வரும்போது நம்ம என்ன பண்ணிட்டோம், இது அப்படி அது அப்படின்னு மாறி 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 இப்போ என்னெல்லாமோ வந்து கற்பனையின் பிடியில வந்து சிக்கி இருக்கு. அதுதான் உண்மை. குழந்தை பெறுறது அப்படிங்கிறது முக்கியமா ஆடி மாதத்துல பெத்துக்கிட்டா இந்த சூழ்நிலை, இந்த இயற்கை சூழல் வந்து ஒரு தாய்க்கு பிரச்சனையா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் தானே தவிர பிறப்பு இறப்புங்கிறது ஈசன் நிர்ணயம் பண்ணக்கூடியது இல்லையா? அப்படி ஈசன் விதிச்சு இதுதான் பிறப்பு, இந்த நாள் இந்த நொடிதான் அப்படின்னு அவர் முடிவு பண்ண விஷயத்த நம்ம யாரும் தடுத்து நிப்பாட்டுவதுங்கிறது பெரிய பாவத்திற்குரியது. ஆடி மாதம் பிறக்கப்பட்ட குழந்தைகள் இன்னைக்கு அகிலத்தவே ஆளக்கூடிய சக்தி நிறைந்தவர்களாக ஆடி மாதத்துலதான் பிறந்திருக்காங்க. இந்த உலகமே புகழக்கூடிய பல பிரம்மாண்டமானவர்கள், எழுத்தாளர்களா இருக்கட்டும், அறிவியல் சார்ந்து சாதனை படைத்தவர்களா இருக்கட்டும், சினிமா ரீதியாக சாதனை படைத்தவங்களா இருக்கட்டும், அரசியல் ரீதியா சாதனை படைத்தவர்களா இருக்கட்டும், இராணுவத்துல முதன்மையான இடத்துல இருக்கிறவங்களா இருக்கட்டும், இப்படி நிறைய பேர் வந்து இந்த ஆடி மாதத்துல பிறந்தவங்க சாதிச்சிருக்கிறத நிறைய பேரை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்திருப்போம். கண்டிப்பா கொஞ்சம் கவனமா யோசிச்சோம்னா நம்ம கரெக்டா நம்மளுக்கு வந்துடும், ஆமா இல்ல இவங்க எல்லாம் ஆடியில தானே பிறந்திருக்காங்க அப்படின்னு. அதனால இந்த ஆடி மாதத்திற்குரிய சிறப்புகளை வந்து தவறான ரீதியில தவறான முறையில சிந்திச்சு இந்த ஆடி மாதத்தை எதற்கு ஒதுக்கணுமோ அதற்கு ஒதுக்கிட்டு பாக்கி இருக்கிற நன்மையான விஷயங்களை வந்து நம்ம பயன்படுத்தி தான் ஆகணும்.
ரொம்ப ஒரு அற்புதமான மாதம். அம்பாள் தியானத்திலிருந்து அம்பாளை வணங்கக்கூடிய அத்தனை பேருக்குமே பேரருளை, கர்மாக்கள்னு சொல்லக்கூடிய அழிக்கவே முடியாத கர்மாக்களாக இருந்தாலும் கூட, பெரிய துன்பத்துல இருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் கூட, அதை நீக்கி நம்மளை வெளியில கொண்டு வந்து பேரானந்தத்தை பேரருளை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஆடி மாதம். முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆடி மாதத்துல அம்பாளுக்கு ரொம்ப எளிமையான ஒரு உணவைத்தான் அம்பாள் எதிர்பார்க்கிறாங்க. கூழ். எல்லாராலும் ரொம்ப இயல்பா, பணக்காரங்க ஏழை இந்த வித்தியாசம் இல்லாம எல்லாராலையும் அந்த கூழ் படைக்க முடியும் அம்மனுக்கு. அவங்க ரொம்ப எளிமையா அதை தான் கேட்குறாங்க. அந்த கூழை படைச்சு 4 பேருக்கு தான தர்மத்தையும் கொடுத்து இந்த மாதத்துல பேராற்றலை பெரும் அருளை நீங்க எல்லாருமே பெற்றுக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல வேண்டி கேட்டுக்கிறேன். அதே போல எல்லாருமே இந்த மாதத்துல விரதம் இருந்து அம்பாளினுடைய பேரருளை பெறணும் அப்படின்னா ஆடி வெள்ளி, ஆடியில வரக்கூடிய செவ்வாய், இந்த நாட்கள்ல அம்பாளுக்கு உரிய நாட்கள். இந்த நாட்கள்ல அம்மாவுக்கு விரதம் இருந்து அம்மாவுக்கு பிடிச்ச கூழ் படைச்சு நம்ம உடல்ல எடுத்துக்கும் போது பெரிய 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 அருளும் ஆற்றலும் ஆரோக்கியமும் கிடைக்கும். தகவல்களை உங்களோடு பகிர்ந்துகிட்ட மகிழ்ச்சியோடு விடை பெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.